ஏய் என்ன ஒருத்தர் சண்டை போடாதீங்க.
இந்த காடு வந்து ரொம்ப திருட்டு ஏரியா, ரொம்ப ஹில்ஸு, அது இல்லாமல் ரொம்ப டேஞ்சரஸான காடு இது. பார்க்கில் மலையா இல்லை மலையில பார்க்கான்னு தெரியல. அழகா புகஞ்சிட்டு இருக்குதுங்க, இங்கே பாருங்கப்பா. காய்ஸ், எனக்கு அந்த டிரைவருக்கு சண்டை வந்துருச்சு. நான் அவர் பாருங்க விட்டுட்டே கிளம்பிட்டேன் நான். லோடு இருக்கு கிளம்பிட்டேன் நான். நம்ம காவலியில் இப்போ நம்ம குளிச்சுட்டு சாப்பிட்டு இப்போ கிளம்ப போகிறோம். மணி வந்து சரியாக ஒரு மணி ஆயிடுச்சு. நாங்கள் காலையில் சாப்பாடே ஒரு மணிக்கு நான் பிளான் பண்ணோம். காலையில் கடையில் சாப்பிட்டுக்கலாம், மதியானமாக பழைய சாப்பாடு இருக்குது, ஸோ கரைச்சி வச்சு குடிச்சிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். ஆனால் இங்கேயே ஒரு மணி ஆயிடுச்சு. இப்போ காலைல சாப்பாடே ஒரு மணிக்கு நான் இப்போ கணக்கு போட்டுக்குங்க. மதியானம் சாப்பாடு சாப்பிட்றதுக்குள்ளே சாயந்தரம் ஆகிடும். சாப்பிடுவோமா என்னன்னு எனக்கே தெரில. இப்போ ஒரு காமெடி நினச்சி, அதாவது வந்த உடனே இப்போ டிரைவர் என்ன சொன்னார், நவீனா எனக்கு பசிக்குதே வா சாப்பிட்டு வந்து குளிச்சிக்கலாம் அப்படின்னாரு. ஆனால் நான் குளிக்கிறேன் நீ போய் சாப்பிடு அப்படின்னேன். கரெக்டாக குளிச்சு முடிக்கிறேன், அவர் சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்துட்டாரு. நான் இப்போ சாப்பிட்டு முடிக்கிறேன், அவர் குளிச்சு முடிச்சுட்டு கிளம்புறாரு. ரெண்டு பேரும் எப்படி இருக்கும் பார்த்தீங்களா? பழைய மூவில கிங்காங் சொல்லுவார்ல, ஊரெல்லாம் தூங்கிட்டு இருக்கும் போது நான் முழிச்சிட்டு இருப்பேன், நான் தூங்கிட்டு இருக்கும் போது ஊரெல்லாம் முழிச்சிட்டு இருக்கோம். அந்த பார்த்தீங்களா? குளிச்சதுக்கு அப்புறம் தான் நல்லா இருக்கு. ஆக்சுவலாக சட்டெல்லாம் அதே தான், சரி இருந்தாலும் குளிச்சுட்டு போட்டாதான் ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம என் பிறந்த நாள் வேற வச்சா, இப்போ என் பிறந்த நாளைக்கு அப்புறம் இப்போ குளிச்சுட்டு போறது எனக்கு அப்படியே புது துணி போடுற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. போடும்போது அதான் நினைச்சேன், பேண்ட் பாருங்களேன் புதுசா இருக்கும் பேண்ட்டு. ஸோ அந்த ஒரு ஃபீல் வந்துச்சு. பிளான் பண்ணிட்டேன்னா நம்ம பிறந்த நாளை இங்கே இங்கே செலிப்ரேட் பண்ணல, என்னைக்கு ஊருக்கு போகிறோமோ அன்னைக்கு தான் செலிப்ரேஷன், அன்னைக்கு தான் பிறந்த நாள், அன்னைக்கு தான் செலிப்ரேஷன் அப்படி ஒரு பிளான் பண்ணிருக்கு. நம்ம கிளம்பியாச்சு இந்த இடத்துல இருந்து. இன்னும் ஒரே ஒரு வேலை பாக்கி இருக்கு. அங்கே போய் தண்ணி ரெண்டு கேன்லேயும் தண்ணி பிடிச்சிட்டு, போன தடவை இங்கே வரும்போது பெரிய சண்டையே நடக்கலை. ஏன்னா நாங்கள் போகும்போது அந்த பக்கம் இறங்கிட்டு இங்கே போய் இறங்கி குளிச்சுட்டு, சாரி குளறல, அந்த பக்கம் வரும்போது இறங்கிட்டு வந்து உள்ளே போய் குடிச்சிட்டு போவோம். உள்ளே தெரியுது பார்த்தீங்களா கேனு. ஸோ இப்படி வரும்போது இப்படியே பிடிச்சிக்கிறது. பிடிச்சிட்டு கிளம்பியாச்சு. இப்போ நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா, மதியானத்துக்கு சாப்பாடு தயிர், பழைய சாப்பாடில் தயிர் ஊற்றி அப்படியே கொஞ்சம் கரைச்சி அப்படியே வச்சு சும்மா அடிக்கிற வெயிலுக்கு ஒரு ரெண்டு ரெண்டரை காட்டை அப்படியே குள்ளு குள்ளு குள்ளுன்னு சாப்பிட்டோம்னா சும்மா சில்லு சில்லு சில்லுன்னு கூலிங்க அப்படி தொண்டையில் இறங்கும் பாரு. எல்லாத்தையும் சொன்னேன், ஒன்னே ஒன்று சொல்லலை, லோடு ஏற்ற நேரத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்ட்டு. போன வீடியோவிலே சொல்கிறேன்னு இருப்ப சொல்லவே இல்லை. ஆக்சுவலாக எனக்கு கொஞ்சம் ஷார்ட் டைம் மெமரியாக எல்லாத்தையும் டக்கு டக்குன்னு மறந்துடுறேன். ஸோ இப்போ சொல்கிறேன். நாங்கள் வந்து வெள்ளிக்கிழமை போனோம், அதாவது வியா நைட்டு போயிட்டோம். வெள்ளிக்கிழமை காலையில் உள்ளே போயிட்டோம். எங்கே பா பார்க்கிங்கு பார்க்கிங்கே ஒரு நாள் ஆயிடுச்சு. நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன், அந்த வீடியோ எல்லாமே லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஒரு நாள் என்ன ஈ நைட்டு உள்ளே போகிறோம். கம்பெனிக்குள்ளே போய் நாங்கள் என்ன நினச்சோம், எப்படியோ கா ஒரு நாள் ஆகிடும் அப்படின்னு தெரியும். ஸோ அதனால் அடுத்த நாள் காலைல ஆகிடும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறமா வச்சாங்க போகிற ஒரு ட்விஸ்ட். நான் இன்னொரு வண்டிக்கார் ஆப்போசிட்டில் ஒருத்தர் வண்டிக்கார் இருந்தார், அவரை போய் கேட்டேன் நான் ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவர் என்னன்னாரு, ஆ எங்கேப்பா லோடுன்னாங்க. ஆனால் பெங்களூர்னா அப்படின்னா, ஆ நானும் ஒசூர் தான்ப்பா, எத்தனை நாள் ஆச்சு வந்து? ஆனால் நேற்று நைட்டு தானே வந்தோம், நான் மூணு நாளாக நிற்கிறேன்ப்பா அப்படின்னாரா.
அடடோ அப்படிதான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஓ மூணு நாள் தான் அப்போ டவுட்டு தான், இன்னைக்கு ஆகாது அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன். நைட்டு போய் கேட்டதுக்கு என்ன சொல்லிட்டாங்க, கூப்பிடுவோம் அப்படின்ட்டாங்க. ஸோ பில்லு கொடுத்தா கூப்பிடும் அப்படின்ட்டாங்க. சரின்ட்டு அடுத்த நாள் அடுத்த நாள் நான் அந்த டிரைவர் கோ செம டென்ஷன் ஆகிட்டாரு. மூணு நாள் நின்று போச்சு, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, தூங்குறதுக்கு இது தண்ணி பிடிக்க வழி இல்லை, எதுக்குமே வழி இல்லாமல் இருக்கும். சாப்பாடு வழி இல்லைன்னா கேன்டீன் இருக்குது. எப்படின்னா நேரத்துக்கு போகணும், காலைல ஏழு டு ஒம்போதுக்குள்ளே, மதியானம் சா கிடையாது, நைட்டு அதே மாதிரி ஆறு டு ஆறு டு எட்டு என்னமோ சம்திங்க. அந்த டைமுக்குள்ளே போனால் மட்டும்தான் சாப்பிட முடியும். பாரு நவீன வண்டியை குறுக்க போடுற, யாராவது சண்டைக்கு விட்டு நான் பேசிக்கிறேன் அப்படின்ட்டு செம ஆக்ரோஷமாக இருந்தார். ஆனால் பரவாயில்ல, அவர் எப்படி ஏற்றி விட்டாரா. அதுக்கடுத்து இன்னொரு வண்டி ஒருத்தர் வந்தார், அவரும் ரெண்டு மூணு நாள் நின்னார். நம்ம ஒரு ட்விஸ்ட் இருக்குது இல்லையோ, நாங்கள் லோடு கூப்பிட்டா லோடு ஏற்றிட்டு இருக்காங்க. இவர் என்னன்னாரு, இந்த மாதிரி தாங்க எனக்கு ரெண்டு மூணு நாள் பண்ணாங்க, நான் இன்னைக்கு ஆஃபீஸ்கார் பிடிச்சி செம்மையாக சத்தம் போட்டேன், இன்னைக்கு நைட்டுக்குள்ளே லோடு ஏற்றலைன்னா நான் வண்டியை வெளியே ப கொண்டு போயிடுவேன், அவுட் பண்ணிடுவேன், அப்புறம் மெயின் மெயின்லேருந்து மெயின் ஆஃபீஸர் கேட்டாங்கன்னா நீங்கள் தான் பதில் சொல்லணும் அப்படின்ட்டு வச்சுட்டாரு. வச்சோன்னு டக்கு டக்குன்னு வேலை நடக்குதுப்பா. அப்படியே வச்சு ஒரு மணி நேரத்தில் அவங்களே ஃபோன் பண்ணி வாங்க லோடு ஏற்ற அப்படின்ட்டு அப்புறம் நைட்டுக்குள்ளே கிளம்பிட்டாங்க. நாங்கள் லோடு ஏ இறக்கிட்டு இருக்கோம், அவங்க கிளம்பிட்டாங்க. இறக்கிட்டு இருக்கிறியா, ஏற்றிட்டு இருக்கிறதாண்டா சொன்னோம் அப்படின்னா அதே தான் சொல்ல வரேன். லோடு ஏற்றிட்டு இருந்தாங்க காலையிலே. நாங்களும் சந்தோஷப்பட்டோம், அப்பா மூணாவது நாள் லோடு ஏற்றுறாங்கடா அப்படின்ட்டு. மூ காலையிலேருந்து ஏற்றுறாங்கங்க, ஒரு பத்து மணிக்கு ஏற்றுறாங்க ஏற்றுறாங்க ஏற்றுறாங்க. பன்னெண்டு மணிக்கு கேட்டோம் மிஷின் ரிப்பேர் ஆகி போச்சு, அந்த அந்த லோடு ஏற்றுற மிஷினு அது அஞ்சு மணிக்கு தான் ரெடி ஆகும் அப்படின்னாங்க. அப்புறம் அது வந்து எல்லாம் ரெடி பண்ணி லோடு ஏற்றிட்டாங்க. ஏற்றிட்டு வண்டி கொண்டு போய் உள்ளே விடு அப்படின்னாங்க. சரி அங்கே மீதியை தான் இருக்கு ஏற்றுவாங்க, நமக்கு பழைய இரும்பு தானே ஏற்றுனாங்க அப்படின்ட்டு பார்த்தா உள்ளே போய் எல்லா லோடும் இறக்கிட்டு இருக்கிறாங்க. ஏய் ஏன்டா இறக்குறீங்க அப்படின்னு கேட்டால், பையா இது ரெண்டு பக்கம் பெயிண்ட் அடிக்கணும் அப்படின்ட்டாங்க. ஸோ பழைய இரும்பை சைடு பெயிண்ட் அடித்து ஸ்டிக்கர் விட்டு மறுபடியும் ஏற்றுறாங்க. ஜோய் இதை கம்முன்னு இங்கேருந்து கொண்டு போய் ஏற்றிட்டு ஒரே தான் பண்ண மாட்டேங்கிறா, எதுக்கு ஏன் ரெண்டு வேலை அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்புறம் கேட்டால், இல்லைங்க பெயிண்ட் அடித்து ஸ்டிக்கர் ஒட்டி அப்புறமா எடை போட்டு அப்புறம் தான் நாங்கள் ஏற்றுவோம், ஸோ நாளைக்கு ஆகிடும் அப்படின்ட்டாங்க. ஆக மொத்தம் உங்கள் க உங்கள் கம்பெனிக்கு வந்தால் மூணு நாள் நாலு நாள் குறையாம ஏற்றவே மாட்டீங்களா அப்படின்னு நானாக நினச்சிக்கிட்டு அப்புறம் கடைசியில் நாலாவது நாள் தான் ஏற்றிட்டு வெளியில் வரோம். ஸோ இதுதான் லோடு ஏற்றுற இடத்துல நடந்த சம்பவங்கள். காய்ஸ் மணி வந்து அஞ்சு மணி ஆக போகுது. நம்ம எங்கே இருக்கோம்னா உங்களுக்கே தெரியும். ஸோ கரெக்டு தான், நாயுடுபேட்டை தாண்டி நம்ம சிங்கிள் ரோடு வரும்ல. எதுக்கு நிறுத்திருக்கிறோன்னா வெயிலுக்கெல்லாம் இல்லை, ஜூஸ் குடிக்கலாம் அப்படின்ட்டு இந்த கடையில் வந்து நான் ஒரு ஜூஸு கேட்டு அது இல்லைன்னு செம்ம அசிங்கமாகி போச்சுங்க. பலோடான்னு ஒரு ஜூஸ் இருக்கா, நானே இந்த மாதிரி கடையில் இருக்கும்னு நினச்சி கேட்டுட்டேன். அப்புறமா அப்படின்னு நினைக்கிட்டாங்க, ஐயோ அசிங்கமாக போச்சாடா அப்படின்னு நினச்சிக்கிட்டு எங்கள் டிரைவர் சிரிக்கிறாரு. இந்த பெங்களூர் எப்படி போகிறதுன்னு தெரியல, ஏன்னா நம்ம டிரைவருக்கு தெரியும். நம்ம அடுத்தடுத்து பார்ப்போம். இப்போ தான் தூங்கி எந்திரிச்சேன் நான், கரெக்டாக காவலி தாண்டி படுத்துட்டேன். இதுதான் அந்த மசாலா. நம்ம டிரைவர் என்னை பார்த்து கேட்குறாரு, என்னென்ன என்ன யூடியூப்ல வீடியோ போடுறிய, லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறிய அப்படின்னு கேட்குறாரு.
லட்சக்கணக்கில் சம்பாரிச்சா நான் ஏன் லாரிக்கு வரேன் அப்படின்னு அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். ஃபேக்டே அதுதாங்க. நான் வந்து கண்டிப்பாக லட்சக்கண ஆயிரக்கணக்கில் கூட சம்பாதிக்கிறது இல்லை. நான் வேணால் லாஸ்ட் பேமெண்ட்டு என்னோடய ஸ்க்ரீன்ஷாட் நான் சைடில் போடுறேன், நான் லாஸ்ட்டாக யூடியூப்பில் எவ்வளோ பணம் வாங்கினேன் அப்படின்ட்டு. ஸோ அதிலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். எல்லாருமே நிறைய பேர் அதை நினைக்கிறாங்க, நீ என்னடா யூடியூப்பில் வீடியோ போடுற, நல்லா நிறைய சம்பாதிக்கிற, அப்புறம் எதுக்கு நான் லாரிக்கு வரேன் அப்படின்ட்டு. சம்பாரிச்சா நான் இதுக்கு ஏன் லாரிக்கு வரணும் அப்படின்ற மாதிரி தான் என் மைண்டு கேட்கும் போது தோணும். உண்மை என்னன்னா, வராதனால தானே நம்ம லாரிக்கு வந்து சம்பாதிக்கிறோம், அப்புறம் ஏன்டா வீடியோ போடுறோம் அப்படின்னா அது எனக்கு பிடிச்சிருக்கு மக்கள்கிட்ட. ஏன்னா நான் நாலு பேர் விசாரிக்கிறாங்க நம்மளை, நாலு பேர் நம்மளை தெரியுது. இன்னைக்கு சம்பாதிக்கலனாலும் வருங்காலத்தில் ஒரு வீடியோ போட்டுகிட்டே இருந்து ஒரு சம்பாதிக்கலாம் அப்படின்ற ஒரு ஒரு மன திருப்தி. இன்னொன்று நம்மளால ஒரு நாலு பேர் கற்றுக்குறாங்க. ஏன்னா இப்போ புதுசாக டிரைவிங் ஃபீல்டில் வரவங்க, நான் ப்ரோ நவீன் ப்ரோ உங்களால் நான் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன், ஓ இதெல்லாம் இப்படி இருக்கான்னு அப்படி ஒரு நாலு பேர் என்கிட்ட சொல்கிறாங்க. ஸோ நமக்கு தெரிஞ்சதோ ஒரு தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணால் நமக்கு ஒரு சந்தோஷம் இல்லை. ஸோ அதுக்கான ஒரு மைண்டாக தான், ஒரு பிளாட்ஃபார்மாக தான் நான் நினைக்கிறேன். தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. நம்ம கரெக்டாக ரேணுகுண்டா ஆடியோ ஆஃபீஸ் வந்துட்டோம். அதான் ஆடியோ ஆஃபீஸே இல்லையே, அப்புறம் எங்கே? ஸோ பாருங்கள், எந்த வண்டி இல்லை, ஒரு வண்டி நிற்கிது. இப்போ இங்கே வந்து ஆடியோ ஆஃபீஸே காணோம்ப்பா, நிறவிட்டுக்கிறாங்க. என்னடா பகல் கொள்ளையாகுதுன்ற மாதிரி இருக்கு. ஆடியோ ஆஃபீஸே காணுங்க. ததறினா ததறினா. இது வரைக்கும் மூணு நாலஞ்சு வருஷமா இந்த பக்கம் வரேன், ஒரு நாள் கூட இந்த சைடு போனதே கிடையாது. இல்லை உண்மைதான், இந்த பார்டரை தாண்டினதே கிடையாது.
இது இப்படி போனா மெட்ராஸ் மெட்ராஸ் போகிறதா?
ஓ நேராக போனால் மெட்ராஸ் அதில்.
ஆ, போக போகிறேன்
ஓ அதான் அதான். இல்லை நான் ஒரு நாள் இந்த பக்கம் போனதே இல்லை, இதோடே கட் ஆயிடுவோம். ஸோ அதனால தான் இது இந்த பக்கம் அப்படி என்ன தான் இருக்குது அப்படின்னு டவுட்டு. போலாம்பா போலாம்பா போலாம்பா.
மெட்ராஸ்
மெட்ராஸ் இங்கே தான் இருக்கா? அதே கொண்டாந்து இங்கே ஒளிச்சு வச்சிருக்கிறாங்க.
நூற்றி முப்பது கிலோமீட்ரு.
ஓ இதிலே போய்க்கலாமா? அப்படி சுற்றி போக தேவையில்ல.
நம்ம அந்த நாயுடுபேட்டை கட் பண்ணோம்ல, அங்கேருந்து நூறு கிலோமீட்டர் மெட்ராஸு.
ஆமாம், அதான் அதுக்கு நேராக தடா இருந்து அப்படியே போய்க்கலாமா?
ஆமாம், இதுவும் ஒரு ரூட்டு தான்.
அப்புறம் இதில் போய்க்கிட்டு, ஓ திருப்பதிலேருந்து வரவங்களுக்கு இப்படி போய்க்கலாம்.
ஆ, இப்படி போய்க்கலாம்.
Right right. இங்கே பாருங்க கைஸ், புறாலாம் எவ்வளோ அழகாக பறக்குதுன்ட்டு எவ்வளோ நேரம் அதை தான் ரசிச்சுட்டு இருந்தோம். அதான் சொன்னேன், ஏன்னா நான் ரெக்கை இருந்தால் நம்மள அதோட சேர்ந்து பறக்கலாம்ல அப்படின்ட்டு. காற்று அடிமை என்று விலகவில்லையே, கடல் நீரும் அடிமை என்று சுடுவதில்லையே சுடுவதில்லையே. ஏன்டா சம்மந்தமே இல்லாம பாட்டு பாடி இருக்கு அப்படின்னா சம்மந்தத்தில் ஆடக்கூட செய்வேன், டான்ஸ் ஆடுட்டா.
ஸோ ஃபன்னி. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா, நம்ம திருப்பதி ரோடு திரும்பவும் எக்ஸாக்டாக அங்கே தான் இருக்கோம். போய் டீ சாப்பிட்டு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு, நம்ம டிரைவர் வாங்க சொன்னார், அவருக்கு வாங்கிட்டு, அவர் ஃப்ரெண்டு ஒருத்தருங்க வந்திருக்காராமா, ஸோ அவர் பார்க்க போயிருக்காரு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது கிலோமீட்டர் கடப்பா. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இந்த பக்கம் நம்ம எப்பயுமே ரைட்டில் திரும்புவோம், சாரி லெஃப்ட்டில் திரும்புவோம். இப்போ ரைட்டில் திரும்பி போக போகிறோம். ஏன்னா பெங்களூர் தானே போகிறோம். எனக்கு புதுசு, நான் எப்பயுமே எப்போ வந்தாலும் லெஃப்ட்டில் தான் திரும்பி போவேன். இது ஃபஸ்ட் டைம் நம்ம டேரெக்டாக பெங்களூருன்றனால ரைட்டில் திரும்ப போகிறோம். எப்படி இருக்குன்னு நான் ரோடு காட்டுறேன். நீங்கள் ஏற்கனவே நிறைய பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் நான் காட்டுவேன். நான் Driver Naveen, நான் காட்டுவேன், நீங்கள் பார்க்குறீங்க. காய்ஸ், எனக்கு அந்த டிரைவருக்கு சண்டை வந்துருச்சு. நான் அவர் பாருங்க விட்டுட்டே கிளம்பிட்டேன். நான் லோடு இறக்க கிளம்பிட்டேன். நான் அவர் ரொம்ப பேசுகிறாருப்பா ஓவரா அப்படின்னு சொல்ல மாட்டேன். அவர் அங்கே பாலத்துக்குள்ள நிற்கிறாரு வா அப்படின்னாரா. ஸோ அதனால தான் சும்மா. இந்த ரோடை திரும்பினா ஏதாவது சிங்கிள் ரோடாக இருக்கும், ஜோல்டிங் ரோடாக இருக்கும் அப்படி இப்படி நான் ஒரு கற்பனை பண்ணால் ரோடு நல்லா தாங்க இருக்குது. பைபாஸ் ஃபுல்லாக க்ளீனாக தான் இருக்குது. ஸோ அதனால தான் நான் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிலோமீட்டர் வந்துட்டேன். சரி எதுக்கு எடுத்துக்கிட்டு அப்படின்னு விட்டுட்டேன். It's ten மணி. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா கர்நாடகா வந்தாச்சே. ஏய், நான் என்ன நினச்சேன், எந்த வாயில சொல்லணும்னு தெரியல. அங்கே மட்டமாக இருக்குன்னா கொஞ்சம் தூரம் வர வர சின்ன காடுன்னு நம்ம டிரைவர் சொன்னார். சரி சின்ன காடு தான் போனால் கிட்டத்தட்ட ஒரு ஃபஸ்ட்டு கியர்லேயே ஏறுதுங்க. ஒரு பத்து கிலோமீட்டர் மேடாகவே இருக்குது ஃபுல்லாகவே. கொஞ்சம் இறக்கம், அப்புறம் கொஞ்சம் மேடு, அப்படியே இருக்குது இந்த ரோடு ஃபுல்லாக. பரவாயில்ல சரி இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி பார்டர் பாஸ் பண்ணிட்டு இப்போ தான் போயிட்டுருக்கோம். ஸோ பார்டர் தாண்டி கொஞ்சம் தூரத்தில் பங்க் ஒன்று இருக்கும். ஸோ போய் டீசல் அடிச்சுக்கிட்டு அப்படியே நேராக போயிட்டு காலையில் அப்படியே லோடு இறக்கலான்ற ஒரு பிளான் இருக்குது. போய் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு, காலையில் தான் தெரியும். நண்பர்களே, மணி வந்து நைட்டு ஒரு மணி ஆகுது. எங்கே இருக்கோம்னா பெங்களூருக்கு ஒரு ஐம்பது கிலோமீட்டருக்கு முன்னாடி இருக்கோம். சரி பசி எடுத்துக்கிச்சு அப்படின்ட்டு நான் சொன்னேன்ல முன்னே தயிர் ஊற வச்சிருக்கோம் அப்படின்ட்டு. ஸோ அந்த சாப்பாடு தான் இப்போ ஊற்றி சாப்பிட்டுட்டு இருக்கேன். இவ்வளோ இருக்குது, அவர் சாப்பிடல, நான் மட்டும் தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்குப்பா, சூப்பராக இருக்குது. நைட்டு ஒன்றரை மணிக்கு டிராஃபிக்கா? மணி வந்து ரெண்டரை மணி. நம்ம லோடு இருக்கிற கம்பெனிக்கு வந்தாச்சு. எங்கடா இது கம்பெனின்னு கேட்டிங்கன்னா அதுதாங்க தேடிட்டு இருக்கேன், எங்கே இருக்குன்னே தெரியல. நம்ம வண்டி ஆக்சுவலாக அந்தாட்டு நிற்கிது. ஸோ அப்படியே நடந்து வந்தேன், நான் தாண்டி வந்துட்டோமோ அப்படின்ட்டு இந்தாட்ட போய் பார்க்கலாம். இங்கே தான் எங்கேயோ கம்பெனி இருக்குது. நாங்கள் என்ன பிளான் பண்ணோம், கம்பெனி அவுட்டரில் இருக்கும்னு நினச்சிட்டு வந்தால் கடைசியில் சிட்டிக்குள்ளே தாங்க இருக்குது கம்பெனி. ஸோ இப்போ கம்பெனி தேடினா தான் இப்போ சவால். எல்லா கடையும் மூடிட்டு இருக்குதா. இந்த மாதிரி சின்ன சின்ன கடைங்க தான் நினைக்கிறேன் கம்பெனி.
கம்பெனியை கண்டுபிடிச்சாச்சு. இந்த நேரத்துலேயே ஒரு நண்பர் ஒருத்தர் நமக்கு உதவி பண்ணுறாரு இந்த பைக்கில். நான் ஃபஸ்ட்டு இங்கே வந்தேன், கம்பெனி தான் கன்ஃபார்ம் பண்ணலான்னு பா போய் பார்க்குறேன். உள்ள நாய்ங்களாம் திப்பு திப்புன்னு க கொலைக்க ஓடியாந்துருச்சு ஒரு மூணு நாள். அதான் இவர் முன்னால் போயிட்டு இதாங்க கம்பெனி.